உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை விற்று சில காரியங்களை சாதிக்கலாங்க.
சொல்லலாம் உங்களுக்கு.
இன்றைய தினம் உங்களது சொத்து அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். ஹாப்பி சண்டே நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்னைக்கு சண்டே நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அருமையாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. உங்களது ஆதரவு எங்களுக்கு முக்கியம். இன்றைய தினம் 13/3/2022ங்க. 13 மார்ச் 2022 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் மாசி மாதம் 29ஆம் நாளுங்க. இது ஒரு வளர்பிறைங்க, சுபமுகூர்த்த நாளுங்க. நம்ம ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் காலையில் உள்ளார். அந்த நேரத்தில் குரு பார்வையை பெறுகிறார். பிறகு மதியம் 1:24 பிறகு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். 5ஆம் இடத்தில் 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் பகவானுடன் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. 2, 9 கூடிய செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு இனிய தினமாக அமையப்பெறுவீர்கள். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வருங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து தொடர்பான உங்களுக்கு பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட சொத்துக்களை வாங்குவதற்கான சிறந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொது வாழ்விலேயே நல்ல ஒரு புகழ்மிக்க நாளாக அமைப்பெறும். நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு புகழ் செல்வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறதுனால கண்டிப்பா இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் கற்கண்டாய் இனிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்றைய நாள் உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு நீங்க அடுத்தவங்களுக்காக, அடுத்தவங்க நலனுக்காக நீங்க ஏதாவது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு புகழ் கூடும். மேலும் அந்த அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் காரணமாக உங்களுக்கும் சில ஆதாயங்கள் அதன் மூலமாக கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் மற்றவர்களுடைய அக்கறைக்கு ஆதாயத்திற்கு நீங்கள் சற்று உதவி செய்யுங்கள், உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையுங்க. தொழில நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இப்பொழுது உங்களுக்கு திருமண தடைகளும் விலகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இப்பொழுது உங்களுக்கு உத்தியோகத்திலும் நல்ல நன்மைகள் உண்டு. உத்தியோகத்துல உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய சிறந்த தினமா அமையப்பெறுவீங்க. உங்களுக்கு புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமா இருக்குங்க. ஏற்கனவே பதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களுக்கு இப்பொழுது அற்புதமான நாள்னு சொல்லலாங்க. இப்பொழுது குழந்தை இல்லாத, நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் தவிக்கும் தம்பதியருக்கு புதிதாக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய சிறந்த தினமா இப்பொழுது அமையப்பெறுதுங்க.
ஏற்கனவே குழந்தைகள் இருப்பவர்களுக்கும் அடுத்த குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது கண்டிப்பா தென்படுதுங்க. அதனால குழந்தைகள் உருவாவதனால உங்களுக்கு கண்டிப்பா குடும்பத்துல இருக்கிற அனைவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை நீங்க விற்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை விற்று சில காரியங்களை சாதிக்க உங்களுக்கு கண்டிப்பா இதை தினம் யோசிப்பீங்க. அதை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. அதாவது பூர்வீக சொத்துக்களை விற்று புதிதாக கூட சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுதுங்க. இப்பொழுது உங்களுக்கு அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க தயக்கம் இல்லாம அதை நீங்க செய்யலாம். நல்ல முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சிறந்த வெற்றிகளை தருங்க. இப்பொழுது உங்களது மேரேஜ் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள் ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களது பணியிடத்தில் உங்களுக்கு சீனியர்களுடைய சற்று ப்ரெஷர் இருக்கலாங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு இன்கன்வீனியன்ட்டா இருக்கலாம். இருந்தாலும் அது சரியாகிவிடும். இன்றைய தினம் உங்களது வேலையில் கவனத்தை மட்டும் நீங்கள் மாற்றி விடாதீர்கள். உங்களுக்கு கிடைக்கும் ப்ரெஷர் மூலமா உங்களது வேலையில கவனத்தை நீங்க சிதற விடாதீங்க. இன்றைய தினம் அதில் கவனமாக இருந்தால் மிகச்சிறந்த நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டுங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்புகள் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் எந்த விதமான வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தா நீங்க உட்கார்ந்து பேசி அதை தீர்த்துக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அல்லது அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பிறகு தீர்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் மலர்ந்து நீங்கள் உங்களது காதலருக்கு என்னென்ன நல்ல நல்ல நன்மைகள் செஞ்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே புரியக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா அமைப்பெறுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது நண்பர்கள் மூலமாக, உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக பெரிய சிக்கலிருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கான நல்ல வழிமுறை கிடைக்குங்க. எனவே உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா நீங்க சிக்கல்ல இருந்து வெளிவர முடியுங்க. அல்லது புதிதாக எந்த சிக்கல்களையும் மாட்டாம கண்டிப்பா தப்பிக்க முடியுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமா மகிழ்ச்சியான நாளாக இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போது நீங்கள் நல்லாக பேரம் பேசி வாங்க முடியும். அப்படி பேரம் பேசுவதால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சுக்களின் மூலமாக நீங்கள் நிறைய லாபங்களை சம்பாதிக்க முடியும். எனவே பேச்சு திறமை இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் கை கொடுக்கும் என்பதை நீங்கள் மறவாமல் அதை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் நீங்கள் புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். அதை நோக்கிய உங்களது ஆர்வங்கள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். தேவையான உதவிகள் கிடைக்க பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையும். மேலும் ஏதாவது சிறு சிறு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் உங்களது உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்திருந்தால் அது இன்று நீங்கி உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெள்ளை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5.
இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய புதிய சிந்தனைகள் கண்டிப்பாக தோன்றும். உங்களது சிந்தனைகளின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். மேலும் நீங்கள் ரொம்ப நாளாக கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்ய இன்றைய தினம் முயற்சிகள் செய்வீர்கள். அதை இன்று செய்து முடிப்பதால் இன்றைய தினம் மகிழ்ச்சியும் கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் முதலீடும் அதிகரிக்கும், உங்களது மகிழ்ச்சியும் கூடவே அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது இன்னும் உதவியா இருக்கும். எனவே உங்களது வேல்யூபிள் ஃபீட்பேக்கை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Have a wonderful day.